வாசகர் முற்றம், படைப்பாளர் வாசகர் முற்றம். வாசகர்களாகிய நீங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு வருகிற எல்லோருமே வாசகர்களாக தான் இருக்க முடியும். அதுவும் சிறந்த தீவிரமான வாசகர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். வேறு யாராலும் இந்த நிகழ் இந்த புத்தக கண்காட்சிக்குள் வருவதற்கு இயலாது, மனம் வராது, மெனக்கெட முடியாது. எனவே புத்தகங்களை நாடி புத்தகம் சார்ந்த படைப்பாளர்களை பார்க்கவோ அல்லது அவர்களோடு உரையாடவோ உறவாடவோ இங்கு வந்து வந்து கொண்டிருக்கிற வந்து அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை, வணக்கத்தை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளிலே படைப்பாளர் ஒரு படைப்பாளரை அழைத்து சிறப்பு செய்து அவர்கள் மூலம் படைப்பை குறித்த விஷயங்களை வாசகர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கொடுத்த இந்த நல்ல தருணத்தை, இந்த நல்ல குழுவை நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
என்னை பார்த்தா உனக்கு பைத்தியக்காரன் மாதிரியா இருக்குல்ல? பைத்தியக்காரன் தான்.
இது எங்களுக்கெல்லாம் கிடைத்த பெரிய வரமாக நான் கருதுகிறேன். ஒரு படைப்பாளன் எத்தனை படைப்புகளை படைத்திருந்தாலும் அது வாசகனை சென்று அடையும் போது மட்டும்தான் அது பெருத்த விளைவுகளை அது ஏற்படுத்தும். ஏதோ எழுதினோம், சமூகத்துல புத்தக கண்காட்சியில வந்து வெளியிட்டோம் என்று இல்லாமல் அந்த வாசகர்கள் அந்த படைப்புகளை குறித்த கருத்துக்களை சொல்லும் பொழுது அது அவர்களை ஊக்குவிப்பதாகவும் இன்னும் அதிக படைப்புகளை கொடுக்க வேண்டும் என்ற உத்வேகத்தையும் அது கொடுக்கும். அந்த வகையில் படைப்பாளர்களுக்கும் வாசகர்களுக்கும் உள்ள ஒரு உறவு என்பது எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். படைப்பை படைப்பாளனை நேரில் பார்க்கும்போதுதான் அல்லது கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளும் போது மட்டும்தான் என்று இல்லாமல் அந்த படைப்பின் வழியாக படைப்பாளன் எப்போதும் வாசகர்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த ஒரு பெருமை, அந்த ஒரு பெரிய வாய்ப்பு படைப்பாளனுக்கு கிடைக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் படைப்பாளன் வாசகன் என்ற படிநிலையெல்லாம் இல்லை. எல்லா படைப்பாளனும் வாசகன்தான். வாசகனாக இருந்தால் மட்டும்தான் அவன் ஒரு சிறந்த படைப்பாளனாக இருக்க முடியும். எந்த ஒரு படைப்பாளனும் வாசகனாக தான் இருக்கிறான். வாசகன் தான் அல்லது படைப்பாளனாகிறான். எல்லா வாசகர்களும் ஆனால் படைப்பாளனாக முடியுமா? இது என்னுடைய கேள்வி. நீங்க நினைக்கலாம் வாசகர்கள் என்றால் ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், படைப்பாளர்கள் என்றால் ஏதோ ஒரு சிலர் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லா படைப்பாளனும் தன்னுடைய கடைசி நிமிடம் வரை அவன் வாசகனாக, சிறந்த வாசகனாக தன்னுடைய படைப்புகளை மட்டுமல்ல மற்ற படைப்பாளனுடைய படைப்புகளையும் வாசித்துக் கொண்டே இருப்பவன் தான் தன்னை மெருகேற்றிக் கொள்ள முடியும். அந்த வகையில் எல்லா படைப்பாளனும் வாசகன்தான். ஆனால் எல்லா வாசகர்களும் படைப்பாளர்களாகணும், படைப்பாளர்களா என்ற ஒரு படைப்பாளர்களா என்ற ஒரு வினாவை கேட்டால் அதற்கான பதிலை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த மட்டில் தீவிர வாசகர்கள் எல்லோருமே படைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் நான் வாசகன், நான் வாசகன், அவ்வளவுதான், அந்த மட்டும் நான் இருந்தா போதும் என்கிற ஒரு மேலோட்டமான ஒரு உணர்வும் அவர்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் என்னுடைய எண்ணம் என்ன படைப்பாளனாக என்று சொன்னால், எல்லா வாசகர்களுமே படைப்பாளனாக முடியும்.
அங்கே பேசுறதெல்லாம் இங்கே பாட்டு கேட்கலாம். ஆ,
தங்களுக்குள் இருக்கிற கருத்துக்களை அல்லது தங்களோட தாங்கள் சந்தித்த வாழ்க்கை பயணங்களை, தங்கள் வாழ்க்கையே ஒரு படைப்பாக ஒவ்வொரு வாசகனும் படைக்க முடியும்.
நம்மளை நம்பின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்க. நம்ம பொறுப்பாக இருக்கணும்க்கா. உன் சோல்டர் கொண்டாங்க.
குறைந்தபட்சம் ஒரே ஒவ்வொருவரும் ஒரு நாவல் அல்லது ஒரு சிறுகதையாவது தன்னுடைய அனுபவத்திலிருந்து எழுதிவிட முடியும்.
திட்டிகிட்டே இருக்கீங்க, திட்டுங்க.
ஆகவே வாசகர்கள் இனி நான் வாசகர்களாகவே இருந்துவிட்டு என்னுடைய வாழ்க்கை பயணம் போதும், இது போதும், எல்லா யார் யார் என்னென்ன எழுதினாலும் நான் அதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்வேன், அந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி படிப்பேன் என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இருக்கலாம்.
திட்டிகிட்டே இருக்கீங்க, திட்டுங்க. ஒரு நல்ல பையனை திட்ட தான் செய்வீங்க. எல்லாம் எந்த வேலை செஞ்சாலும்.
ஆனால் அதையும் தாண்டி எல்லோருமே படைக்க முன் வரும் பொழுது உலகமே படைப்பாளர்களால் நிறைந்துவிடும். அப்படிதானே?
ஆமாம் மேடம்.
அது எப்படி நான் எழுத முடியும், அதெல்லாம் ஒரு வரம் வேணும், அது அவங்களாலதான் எழுத முடியும், இவங்களாலதான் எழுத முடியும் அப்படிலாம் இல்லை. யாருக்கெல்லாம் வாசிப்புல ஆர்வம் இருக்கோ அவங்களுக்குள்ளெல்லாம் அந்த படைப்பின் மேல அவங்களுக்கு இருக்கிற அந்த தாகம் கடைசியை நீங்க எந்த படைப்பாளரையும் கேட்டு பாருங்க, எந்த எழுத்தாளரையும் கேட்டு பாருங்க, நான் நிறைய வாசிச்சேன், சின்ன வயசுல இருந்தே எனக்கு வாசிக்கிறதுல ரொம்ப ஆர்வம்னு சொல்லுவாங்க. நான் வாசிக்கவே இல்லை, ஆனா நேரே நான் க புத்தகங்கள் எழுதினேன் அல்லது கவிதைகள் படைத்தேன், கட்டுரைகள் எழுதினேன் என்று சொல்ற யாராவது இருக்காங்களா? அப்படி இருந்தாங்கன்னா அவங்க வளர்ச்சி இருக்காது நிச்சயமா. ஏதோ ஒண்ணு ஒரு பெயருக்கு ஏதாவது போட்டிருப்பாங்க, அதோட அவங்களுடைய அந்த படைப்பாற்றல் நின்று போயிடும். அப்போ யார் யாருக்கெல்லாம் பொதுவா வாசித்ததுல அதிக ஆர்வம் இருக்கோ அவங்களாலெல்லாம் படைக்க முடியும், எழுத முடியும். இன்றைய இந்த நிகழ்ச்சியில நான் உங்களோடு பேச விரும்பினது இதுதான். ஒவ்வொரு வாசகனும் தன்னை ஒரு படைப்பாளனாக எண்ணி தன்னுடைய வாசிக்கிற திறமையை மேம்படுத்தி கொண்டே வந்தால் தங்களை அறியாமலே அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த படைப்பாற்றல் உயிர் கொள்ள ஆரம்பிக்கும், உயிர் படைய ஆரம்பிக்கும். நான் இப்ப வாசகர்களாக உங்களிடத்துல நான் கேட்கிறேன், எத்தனை பேர் நானும் எழுதணும்னு சொல்லி விரும்புறீங்க? இதுவரை எழுதல, எனக்கும் அந்த எழுதுகிற விருப்பம் இருக்கு, படைப்பாளனாக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
அக்கா கைத்து அக்கா. லாட்ரி அக்கா, வயிற்று
கை தூக்குங்க பார்க்கலாம்.
லாட்ரி
ஒன்று ரெண்டு மூணு. நீங்கெல்லாம் இல்லையா? ஆ, கொஞ்சம் பேர் கை தூக்கியிருக்காங்க. Very good. அதாவது உண்மையிலேயே நான் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறேன். பள்ளியில ஒரு ஆசிரியராக பணியாற்றுகிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் டோனாவூர் என்ற ஊரிலே மேல்நிலை பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிறு வயதிலிருந்தே நான் வாசிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். சும்மா நாங்கெல்லாம் சிறுவர்களாக இருக்கும்போது அந்த கடையில பொருட்கள் கட்டித்தர பேப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட விடாம அதுல என்ன இருக்கோ அதை வாசிக்கிறது. அப்படியே வாசிக்கிறதுல அதிக ஆர்வம். இப்போ இருக்கிற மாதிரி நிறைய புத்தகங்கள்லாம் அப்ப இல்லை. ஆனாலும் எந்த புத்தகம் கிடைத்தாலும் அதை வாசிக்காம வைக்கிறதே இல்லை. ஒரு எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புக்கெல்லாம் வரும்போது எனக்குள்ள கவிதை எழுதுகிற ஆர்வம் வந்தது அதிகமா. கவிதை தான் தெரியாது, ஆனாலும் அதை எழுதி அதை இப்ப ரசிப்பது அல்லது கிடைக்கிற புத்தகங்களை விடாம படிக்கிறது, அந்த வாசிக்கிறதுல தான் முதல்ல ஆர்வம் வந்தது. அதற்கு பிறகுதான் ஒரு கட்டத்துல நாமளும் எழுதுனா என்ன என்ற ஒரு எண்ணம் மனதுக்குள் துளித்தது. நீங்க பெரும்பாலான எழுத்தாளர்களுடைய வார்த்தைகள் இப்படிதான் இருக்கும், அவங்களுடைய அனுபவம் கூட பெரும்பாலும் இப்படிதான் இருக்கும். ஏனென்றால் நிறைய நமக்கு எழுதணும்னா நிறைய வொக்காபுலரி வேணும், சொற்களஞ்சியம் நிறைய வேணும். அது நமக்குள்ள நிறையும் போது நம்மை அறியாமலே நமக்குள்ள அந்த படைப்பாற்றல் இருக்குமானால் இயல்பாகவே எழுத ஆரம்பிச்சிடும். எழுதுறது உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்கு, எந்த விதமான இலக்கிய வடிவத்துல ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். எந்த மாதிரியான ஆர்வம் இருக்கு, கதைகள் இல்லையா, கதை எழுதுவதில்லையா, அல்லது கட்டுரைகள் எழுதுவதில்லையா, அல்லது கவிதைகள் எழுதுவதில்லையா, நாடகங்கள் எழுது, இதெல்லாம் இலக்கிய வடிவங்கள். எந்த வடிவத்துல உங்களுடைய ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்டு உணரும் போது எப்படி கண்டுபிடிக்கலாம்? நீங்க எந்த மாதிரியான புத்தகங்களை வாசிக்க விரும்புறீங்களோ அந்த மாதிரியான அப்ப இலக்கிய படைப்புல தான் உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்களும் ஒரு கட்டுரை எழுதி பார்க்கலாம். இல்ல எனக்கு நாவல்கள்ல தான் விருப்பம் இருக்கு, கற்பனை புனைவுகள் சார்ந்த படைப்புகள்ல விருப்பம் இருக்குன்னா கண்டிப்பா உங்களாலையும் அது மாதிரியான படைப்புகளை எழுத முடியும். முடியும் என்ற உணர்வை முதல்ல நம்ம வைத்துக் கொள்ளணும். நிச்சயமா முடியும். எந்த ஒரு நான் முதல்ல அதிகமா கட்டுரைகளை தான் வாசித்தேன். எம் எஸ் உதயமூர்த்தி அவர்களை தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க, பெரியவர்கள் எல்லாம் அவருடைய கட்டுரைகளை வாசித்திருப்பீங்க. எம் எஸ் உதயமூர்த்தி அவருடைய கட்டுரைகள், அவர் எழுதிய அத்தனை புத்தகங்களையும் நான் மிக குறைந்த வயதிலேயே வாசித்து முடிச்சிருக்கேன். பல முறை வாசித்திருக்கேன். சில புத்தகங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட கருத்து எந்த பக்கத்துல இருக்குன்னு கூட என்னால அடையாளப்படுத்த முடியும், அந்த அளவுக்கு நான் அதை படிச்சிருக்கேன். அந்த அப்படியே வாசித்து கொண்டு கட்டுரை சார்ந்த விஷயங்களே இருந்ததுனால நான் முதலாவது எழுதுனது கட்டுரைகள் தான். என்னுடைய ஆர்வம் கட்டுரைகள்ல தான் போச்சுது. இப்போ அவங்க என்னை அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க, தமிழ் இந்து நாளிதழில் சூழலியல் சார்ந்த கட்டுரைகள் நிறைய எழுதுவேன். எழுதுறேன் அப்படின்னு சொன்னா என்ன, அதுல ஆர்வம் அதிகம்.
அதன் பிறகு புனைவுகள், கவிதைகள், கவிதைகளும் எழுது எழுதக்கூடிய அந்த தூண்டுதலை பெற்றேன். நம்ம நம்ம எழுதுறது தான் முதல்ல எல்லாம் எழுத்து என்பதை போல தெரியும். ஆனால் போக போக நம்முடைய மற்ற படைப்பாளிகளுடைய படைப்புகளை எல்லாம் வாசிக்கும் பொழுது, அதில் நம்முடைய மனதை நம்ம இழக்கும் போது நம்முடைய குறைவுகள் நமக்கு தெரிய வரும். ஆகவே ஒவ்வொருவரும் சி ஆரம்பிச்சிடணும். நான் நான்லாம் எங்கே எழுத முடியும், நான் எங்கே ரொம்ப படிச்சிருக்கேன், நீங்கள் அப்படிலாம் சொல்லாமல் எது தெரியுதோ அதை எழுது. எந்த இலக்கிய வடிவத்தில் நீங்கள் எழுத விரும்புறீங்களோ, குறைந்தபட்சம் ஒரு சிறுகதையாவது நம்ம எழுத ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தாலும் சரி, ஒரு மைய கருத்தை மையமாக வைத்து நீங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா, எழுதி முடிச்சுட்டு அதை வாசிக்கும் போது இது நானா எழுதுனேன் அப்படின்னு நீங்களே வியப்பீங்க. என்னுடைய இன்றைய நோக்கம் அதுதான். வாசகர்கள், தீவிர வாசகர்கள் எழுத முன் வரணும். புத்தக கண்காட்சிக்கு வந்தால் எல்லா புத்தகங்களையும் பெரும்பாலும் நீங்க பார்க்கணும். எடுத்து யார் பா யார் எழுதியிருக்கிறா, என்ன எழுதியிருக்கிறா, அந்த முன்னால இருக்கிற அந்த இண்டெக்ஸையாவது நம்ம பார்க்கணும். அந்த தலைப்புகளை எல்லாம் பார்க்கும்போது நம்ம அறியாமலே நாமளும் அப்ப எழுதிடலாம், இது இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்களே, இப்படிலாம் எழுதியிருக்காங்களே, இதை விட பெஸ்டா என்னால் எழுத முடியும், ஜான்சி பால்ராஜே இப்படி எழுதியிருக்காங்களே, நான் எப்படி எழுத முடியும் என்ற ஒரு உணர்வும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்குள்ள வரணும். வந்தா நிச்சயமா ஒரு பெரிய படைப்பாளிகளாக வாசகர்கள் எல்லாருமே, அதுவும் வா அந்த வாச வாசிப்பை நேசிக்கிற, தீவிரமாக நேசிக்கிற எல்லாருக்குள்ளேயும் படைப்பாற்றல் இருக்கும். படைப்பாற்றல் இல்லாத யாராலையும் படைப்புகளை ரசிக்க முடியாது. இது என்னுடைய கருத்து. ஆகவே எல்லாருமே அந்த படைப்புகளை நேசித்து நீங்களும் படைப்பாளர்களாக வேண்டும்.
ஏய் நின்றுரு. போன அவங்களுக்கு என்ன வேலை
நம்முடைய உலகம் முழுவதுமே, குறிப்பா நம்முடைய தமிழகம் முழுவதுமே படைப்பாளர்களால் நிரம்ப வேண்டும் என்பதே என்னுடைய மனமார்ந்த விருப்பம்.
யூடியூப்ல
அந்த விருப்பம் நிறைவேற வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நான் அமர்கிறேன். நீங்கள் உங்களுக்கு படைப்பு சார்ந்த கருத்துக்களை என்னோடு பயிர பயிர விரும்பினால் நீங்கள் வந்து கேட்கலாம், கேள்விகள் கேட்கலாம், உங்களுக்கு தகுந்த பதில் அளிக்கப்படும்.
இந்த மேடம் போயிடுவாங்க வேறு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அடுத்து யார் பேசுனா? கேமரா நல்லா இருக்கு. இவரு கேமரா நல்லா இருக்கு.
எல்லா வாசகர்களும் படைப்பாளர்கள் ஆக முடியுமா என்ற கேள்வியை எழுப்பி அதற்கு சிறந்த முறையில் நமக்கு சிறப்புரை ஆற்றியுள்ளார் நம் எழுத்தாளர் ஜான்சி பால்ராஜ். நன்றி மேம். ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் எழுப்பினாலும் கேட்கலாம்.
நம்ம எல்லாருமே புத்தக கண்காட்சி வந்திருப்போம், ஷோக்காக வந்திருப்போம்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே நிறைய பேர் இப்போ அதை வாசிக்க வாசிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் பயங்கரமாக வந்திருக்கும். ஏன்னா மேமோட ஸ்பீச் அப்படி இருந்தது. மேமோட ஸ்பீச்சை கேட்டு எல்லாருமே வந்து காட்சியிலேருந்து வாசகராக மாறி வாசகர் வந்து படைப்பாளராக மாறணுன்றதுக்கு ஒரு வழித்தடத்தை கொடுத்துருக்காங்க.
ஆறா உங்களுக்கு ஸ்னாப்பாக வருது.
அது ரொம்ப நன்றி மேம். இதே போல் உங்களுக்கு படைப்பாளர் ஆகணும், ஒரு எழுத்தாளர் ஆகணும், வாசகர் எப்படி ஆகணும் அப்படின்ற ஒரு சின்ன சின்ன கேள்விகள் உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஆர்வம் இருந்தது அப்படின்னா தாராளமாக முன் வந்து மேம் கிட்ட சில கேள்விகள் கேட்டு அந்த கேள்விக்கான விடையும் தெரிஞ்சு நீங்கள் உங்கள் வழிகளை வந்து புது வழிகளாக மாற்றலாம்.
எவ்வளோ தள்ளினாலும் ப்ரோ கருப்பாக தான் இருக்கார்.
அப்படி யாராவது இருக்கீங்களா? உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அமர்ந்து பார்க்கப்படுபவர்களுக்கு தான் இந்த கேள்வி.
வாய்ப்பில்லை ராசா.
நல்ல நாளே பதில் சொல்ல மாட்டாங்க சார்.
இருந்தால் கையை தூக்கவும்.
உங்களுக்கு தான்
வீடியோவில் ஃபோட்டோ வீடியோக்கு ஃபோட்டோக்கு டிஃப்ரெண்ட் தெரியல.
ஓகே, உங்க சார்பாக இன்னும் சில கேள்விகள்.
அவன் இடையில
நம்ம ஒரு மேடையில் டக்குன்னு கூப்பிட்டா கை தூக்கிறதுக்கோ ஒரு அந்த ஒரு தைரியம் வேணும்.
வா, you can do it.
தைரியம் இருக்கு, ஆனால் மறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
கை தூக்கு.
உ- உங்களோட கேள்விகளை இங்கே முன்வைக்கிறாங்க. உங்க சார்பாக சில கேள்விகள் கேட்கப்படுகிறது. அது நம்ம நினச்சிருப்போம் ஒரு இடத்துல நம்ம கேட்டிருக்கலாமே, நம்மளுக்கு இந்த கேள்வி இருந்துச்சு உள்ளுக்குள்ள
நாங்க கேட்கவே இல்லையே, நம்ம கேட்கவே இல்லையே.
ஆடியோ ரெக்கார்ட் ஆகும்.
அப்படின்னு வந்திருக்கும். அதே போல தான்
ஏய்
ஹாஸ்பிட்டல்
இவங்க கேட்குறதும் இருக்கும்.
கம்முனு கடை. ஏய் கம்முனு இரு ப்ரோ, விளாடாத.
அப்போ உங்க விடை தெரிஞ்சிடும். உங்க உங்க வினா வந்து நீங்க கேட்காமலே விடையளிக்கும் தருணம் இது.
இந்த இது ஆன் பண்ணாங்களா தெரில. ம் ஆன் ஆன் பண்ணி விட்டோம். மியூட்டில் இருக்கு. ஆ பண்ணியாச்சு.
இந்த படைப்பாளர் வாசகர் முற்றம் என்ற இந்த நிகழ்ச்சியில சிறப்பு நிகழ்ச்சியை உங்களுடைய வினாக்கள் படைப்பு சார்ந்து கேட்கலாம்.
ஒரு வேளை செஞ்ச மாதிரி தெரியலையே.
எதுக்கு
சரி
இன்னைக்காவது பார்த்தீங்களே? இவ்வளோ நாள் நாய மாதிரி வந்து பார்த்தாங்க.
அனைவருக்கும் மதிய வேளை வணக்கம்.
இவ்வளோ இவ்வளோ நாள் அலைஞ்சவரை பார்க்கல, இன்னைக்காவது பார்த்தீங்களே, அதிசயம் தான்.
உங்க சார்பாக ஒரே ஒரு கேள்வி, உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நீங்க தான் வழிகாட்டியாக இருக்கணும் என்கிற ஒரு கருத்தாக்கத்தை வச்சுக்கிட்டு மேடத்திட்ட ஒரே ஒரு கேள்வி.
ஸ்கிரீன் ரெக்கார்டிங் என்னது
வரக்கூடிய இன்றைய காலகட்டம் வந்து அதிக பேர் வந்து செல்போன்ல வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கு, வாசிப்பு திறமை வந்து கொஞ்சம் குறைஞ்சு போயிட்டே இருக்கு. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
சார்?
ஆஹ் கேட்டாங்க. இது எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற ஒரு கேள்விதான். வாசிப்பு தன் வாசிப்பு குறைந்து கொண்டே வருகிறது. யார் கேட்டாலும் இந்த வார்த்தையை சொல்றாங்க, வாசிப்பு குறைந்துட்டே போகுது, குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னா வாசிப்பு குறையுதுங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. வாசிப்பு அதிகரித்து கொண்டே தான் செல்லும். ஆனா இந்த வலைத்தளத்தில் வருகிற குறிப்பா அந்த செய்திகள் அதை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்றைய இன்றைய சூழல்ல எல்லாருடைய கைகள்லையும் அது இருக்குது. அதை அது ஈஸியா இருக்கு அவங்களுக்கு. ஆனா அது புத்தகங்களில் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்களை போல எல்லாமே அதுல அந்த உண்மைத்தன்மை என்பது எதை வாசிக்கணும் எதை வாசிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தெளிவு அவங்களுக்குள்ள இல்லை. அதை சரியா வழி நடத்தணும் அப்படின்னு சொன்னா அதுவும் வாசிப்பு தான். காலத்தின் மாற்றங்கள் அதெல்லாம். ஒரு காலத்துல பனை ஓலையில இருந்தது எழுத்துக்கள் இல்லையா?
நான் தான் அது. அப்படி வெயிட்டு தூக்கி தராதன்னா நீ செத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அப்படி தான் தூக்கி தருவேன்னு படுக்க போட்டான்.
அதுக்கு பிறகு அது அச்சாக்கப்பட்டுச்சு. அப்பவும் அப்படிதான் சொன்னாங்க, அதுல இருந்து படி எடுத்து அச்சாகும் போது எல்லாம் உண்மையா வருமா என்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனா அதை அப்புறம் அதை ஏற்றுக்கொண்டோம்.
அதான் கூட ஆள் இல்லைன்னா ஆளே அவுட்டு.
அச்சு பல விதமான பேனாக்களை எடுத்துக்கோங்க, அதுவும் அப்படிதான்.
அவனுக்கு ஒரு டைம் நெஞ்சில் விழுந்து தொண்டையில் இறங்கிடுச்சு.
பேனாவில் எழுதுறது ஃபர்ஸ்ட் my தொட்டு எழுதுனாங்க, அதுக்கப்புறம் பேனாவில், அப்புறம் அது அச்சாக்கப்பட்டது.
அப்புறம் டக்குன்னு இன்வெஸ்ட் தான் தூக்கி பிடிச்சான்.
இப்படி காலத்தின் மாற்றங்கள்னால பல்வேறு மாறுதல்கள் வந்து கொண்டே இருந்தாலும் வாசிப்பு என்பது குறைந்து போகலை. வாசிக்கிற வாசகர்களுடைய அளவு அதிகரித்து கொண்டுதான் வருது. ஆனா இந்த மாதிரியான வலைத்தள விஷயங்களை வாசிக்கிற அந்த வாசிக்கும் பொழுது அவர்களை சரியா நெறிப்படுத்தணும். இதுல எதுல உண்மைத்தன்மை இருக்கு, எது உண்மைத்தன்மை குறைந்திருக்கு, எது சரியான தகவல், எது தவறான தகவல், எப்படி எதை வாசிக்கணும் எதை வாசிக்க கூடாது என்ற ஒரு சரியான வழிநடத்தல பெற்றோரும் ஆசிரியர்களும் இன்னும் சமூகத்தில் அக்கறை உள்ள மற்றவர்களும் சிறந்த வாசகர்களும் நம்முடைய குழந்தைகளை அல்லது வளரும் இளம் தலைமுறையினரை வழி நடத்தினா அந்த வாசித்தல் செம்மையுறும் என்பதுதான் என்னுடைய கருத்து. வாசித்தல் குறையல, அதிகரித்து கொண்டுதான் இருக்கு.
மேம், எனக்கு ஒரு கேள்வி. படைப்பாளர்கள் தன்மை இருக்குல்ல, ஒரு ஒரு கவிதையோ ஒரு கட்டுரையோ வேற ஏதாவது ஒரு படைப்பு படைச்சிருக்காங்க அப்படின்னா அவரோட தன்மை வந்து இந்த அந்த ரீதியில் குறைஞ்சிருக்கிறதா? படைப்பாளர் ஒரு க ஒரு கவிதையோ ஒரு கட்டுரையோ படித்ததும் அதை பார்த்தது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு உணர்ச்சி ஏற்பட்டு அந்த உணர்ச்சியால் தாக்கம் ஆவாங்கல்ல, அவங்க ஒன்று படைப்பாளர் ஆவாங்க. அந்த ஒரு டாப்பிக்கில் வந்து நுழைஞ்சு அவங்க சமூக சமூகத்தை மாற்றம் ஏற்படுத்துவாங்க. அப்படி ஏற்படுத்துகிற மாதிரி படைப்பாளர்கள் இப்போ இருக்காங்களா? அதோட தன்மைகள் நடைபெறும்.
தாக்கத்தை ஏற்படுத்தினாதான் அவன் படைப்பான். தாக்கமே இல்லை அப்படின்னு சொன்னா அது புத்தக எண்ணிக்கையில ஒன்னா இருக்கும், அவ்வளவுதான்.
பழைய காமெடி, பழைய காமெடி.
எந்த படைப்பும் சமூகத்துல எந்த விதமான தாக்குதலை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரு படைப்பாளன் அதை படைக்கிறானோ அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினாதான் அந்த புத்தகம் வெற்றி பெற்றதா அர்த்தம் இல்லையா?
இல்ல, சேர் போட்டது அங்கே உட்கார்ந்தது அவங்க தான்.
இல்லைன்னா அது எண்ணிக்கையில ஒன்னா இருக்கும். நீங்க சொல்றது கரெக்ட் தான். தாக்கத்தை ஏற்படுத்துகிற படைப்புகள் தான் அவசியம், அது இருக்கு.
சரி, சாசம் வந்து சொன்னதை க்ளீனாக நீட்டாக சொல்லலாம். இல்லை,
அதை நம்ம இனம் கண்டு கொள்ளணும். பல்வே அதாவது ஒரு ப ஒரு படைப்பு உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம், அதே படைப்பு இன்னொருத்தருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாம இருக்கலாம். அதனால தாக்கமே ஏற்படுத்தலை அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது இல்லையா? எந்த படைப்பு அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்துதோ அந்த புத்தகம் நிலைத்திருக்கும், வாழும்.
நன்றி மேம்.
கேள்வி அடுத்த கேள்வியா? வேலையே போங்களேன்.
எல்லாருக்கும் வணக்கம். மேம், நான் பாதியில் தான் உங்களோட உரையை கேட்டேன். நான் வந்து பத்தாவதுலேருந்து எனக்கு தமிழ் ஆர்வம் ரொம்ப அதிகம். நான் ஒரு மருத்துவர். என்னதான் படிப்பு மருத்துவ படிப்பு அப்படின்னு சொல்லி நான் நிறைய டைம் நேரம் செலவழித்தாலும் என்னோடய வாசிப்பை நான் விட்டு கொடுத்ததில்லை. பத்தாவதுலேருந்தே நான் கவிதை எழுதுகிறேன், நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன். கல்லூரியில் நிறைய மேடை பேச்சு பேசியிருக்கேன். கல்லூரியில் போட்டிகள்லாம் இது பண்ணி பரிசுகள் வென்றிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து என்னதான் நான் ஒரு மருத்துவராக இருந்தாலும் எனக்கு ஒரு படைப்பாளர் ஆகணும் அப்படின்ற ஒரு தாக்கம் ரொம்ப இருக்குது. ஏன்னா நான் போன வாரம் கூட என்ன எனக்கு என்னோட இறுதி தேர்வு, இப்போது நான் வந்து நரம்பியல் நோய் மருத்துவம் படிச்சுட்டு இருக்கேன். டிஎம் முடிய போது பதினஞ்சு வருஷமாக நான் படிச்சுட்டு இருக்கேன். இப்போது அந்த வேலை பளுவுக்கும் நடுவுலையும் என்னால் முடிஞ்ச அளவு நான் எழுதிட்டு இருக்கேன். போன வாரம் அதை கொண்டு என் பரீட்சைக்கு நான் படிக்கும்போது அதை கொண்டு நான் நான் கிறுக்குன கிறுக்கல்கள் கிறுக்கல்களாக கவிதைகளான்னு எனக்கு சொல்ல தெரியல, ஏன்னா எழுதிட்டு இருக்கேன். இந்த இந்த மாதிரி எனக்குள்ள இருக்கிற ஆர்வத்துக்கு எந்த மேடைகள், எந்த
ஒரே பிச்சில் பிடிக்க முடியல, நம்ம
கொஸ்டினே
அடித்தளம் போகணும், எப்படி போகணும்னு
பேசிக்கிட்டே இருக்கு.
பெருசா போகுது, ஆன்சர் எங்க போகும்?
எனக்கு தெரியல. ஏன்னா என்னோட துறை இது கிடையாது, மருத்துவத்துறை என்னோட துறை. அப்போ எனக்கு நீங்கள் என்ன வழிகாட்டுதல் சொல்லுவீங்க?
ஆ?
எனக்கு ஒரு எழுத்தாளர் ஆகணும், படைப்பாளர் ஆகணும், எனக்கு ஒரு புத்தகம் வெளியிடணும் அப்படின்னா எனக்கு என்ன நீங்கள் அறிவுரை சொல்லுவீங்க?
வழி தெரியலையா? வழி தெரியணும். நீ எப்படி சொல்லிவிடு முதல்ல. வாலண்டியர்ஸ் எனக்கு இந்த இடம் மட்டும் தான் தெரியும், இதை விட்டு வெளியே ஒரு இடம் தெரியாது.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா. நீங்க சொன்னீங்க என்ன என்னுடைய துறை வேறு அப்படின்னு சொன்னீங்க.
நான் இந்த ஊரே கிடையாது.
படைப்புங்கிறது தனி துறையில இல்ல, அது யாரு ஆர்வமா இருக்காங்களோ. இப்ப நீங்க சொன்னீங்க நான் எவ்வளோ வேலைப்படும் மத்தியிலையும் நான் கிறுக்குனேன் எழுதுனேன்னு சொன்னாங்க. அதுதான் படைப்பாற்றல். இருக்கவே முடியாது. படை ஒரு ஆற்றல், அது படைப்புங்கிறத விட்டுட்டு ஆற்றல், ஒரு ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கு. மற்றவங்க கிட்ட இல்லாத ஒரு ஆற்றல் உங்களை உந்தி தள்ளிக்கிட்டே இருக்குது இல்லையா? அந்த ஆற்றலுக்கு நீங்க ஒரு ஒரு படைப்பை நான் ஒரு படைப்பா கொண்டு வரணும், என்னுடைய படைப்பாற்றலை சமூகம் பார்க்கணுங்கிற அந்த ஆர்வம் தான் உங்களுக்குள்ள இந்த கேள்விகளெல்லாம் கேட்க வைக்குது. நிச்சயமா நடக்கும். நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவாகவே ஆகுவீங்க, ஆகிட்டே இருக்கீங்க.
இல்லையா? அப்போ த கண்டிப்பா நீங்க இப்போ கவிதைங்கிறத தான் அந்த கிறுக்கல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமா சொன்னீங்க. அப்போ ஒரு கவிஞனாக நீங்க சேகரித்து நிறைய கவிதைகள் வச்சிருக்கீங்க.
நான் இப்போ கூட ஒன்று வச்சிருக்கேன்.
ஆ, அந்த கவிதைகளை நீங்க என்ன செஞ்சலாம், இப்பெல்லாம் எழுதுவ புத்தகமாக்குவது மிக எளிது. முன்பெல்லாம் நாங்க உங்களை போல வாலிப நாட்கள்லாம் அது ரொம்ப கடினம். இப்போல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியா உங்களுடைய கவிதைகளை நீங்க புத்தகமாக மாற்றலாம். புத்தக தொகுத்து புத்தகமாக கவிதையாக போட்டு ஒரு கவிஞனாக நீங்க நிக்கலாம். அதன் பிறகு ஒரே ஒரு நூல் வெளியிட்ட பிறகு பாருங்க, உங்களால இருக்கவே முடியாது. உண்மையான படைப்பாற்றலோடு நீங்க எழுதுனீங்கன்னா உங்களால இருக்க முடியாது. திரும்ப அடுத்தது அடுத்தது என்று உங்களை அதுவே இழுத்துட்டு போகும். இப்போ நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிட்டீங்கன்னா நான் சொன்னது போல அந்த படைப்பு உங்களை இழுத்து கொண்டே போகும். எழுத்து உலகத்துக்குள்ள மிக சிறந்த கவிஞராக வருவீங்க.
இல்லை, இதுகோட தொடக்க புள்ளி எங்க நான் ஆரம்பிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இதுதான் தொடக்க புள்ளி. நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க, இனிமே ஏன் தொடங்க போறீங்க? தொடங்கியாச்சு, எப்போ தொடங்கி எழுதிட்டு இருக்கீங்க. அது மே மேடை காணும்னு சொன்னீங்க. மேடை என்பது அந்த உருவாக்கம் தான். உருவாக்கி ஒரு கவிதை நூலாக நீங்க வெளிக்கொண்டு வாங்க, அப்புறமே அது உங்களை இழுத்துட்டு போயிடும்.
உங்க அனுமதியோட நான் போன வாரம் எழுதின ஒரு கவிதை இங்க வாசிக்கலாமா?
வாசிங்க.
நன்றி.
கவிதை
கணவனை இழந்தால் அவள் கைம்பன், கணவனை இழந்தால் அவள் கைம்பன், கணவனை பிரிந்தால் அவள் வாழாவெட்டி, குழந்தை இல்லை என்றால் அவள் மலடி, பல பேருடன் சென்றால் அவள் வேசி. இந்த வார்த்தைகளின் ஆண் பதிப்பை தேடிக்கொண்டிருக்கிறேன் நான். இந்த வார்த்தைகளின் ஆண் பதிப்பை தேடிக்கொண்டிருக்கிறேன் நான்.
அருமை.
இது தமிழ் சார் படிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு.
இது தமிழ் சாரு.
சமூகம் சார்ந்து உங்களுடைய அந்த கவிதை சிறப்பு.
இல்ல, இது உண்டல்ல, அவங்க வாழ்க்கை வரலாற சுத்தி போட்டுள்ளது உனக்கு.
நன்றிம்மா.
ஆனால் இந்த கவிதை தமிழ் சார் என் கிளாஸில் வாசிச்சிருக்காரு.
வாழ்த்துக்கள்.
இந்த கவிதையை தமிழ் சார் என் கிளாஸில் சொல்லியிருக்காரு.
ம்.
அடுத்த கேள்வியா?
ஐயோ ஆண்டவனே, இன்னைக்கு நமக்கு தெரியாம ஸ்டேஜ் டியூட்டி போட்டாங்க போல காலமே.
ஆஹா, ஆள் இதுக்கு பார்க்கிங்கே பரவாயில்லண்ணா.
நான் ஃபோனில் இப்போ மாறட்டுமா?
பார்க்கிங்காக நான் நான் டிரைவர் வருவாங்க.
இல்ல, நம்ம கூட நம்ம கூட வேற மூணு பேர் உண்டு.
எல்லோருக்கும் வணக்கம்.
எங்க சரவண.
ராம்ஜி அங்கே போயிட்டான்.
அழகா சொல்லுவாங்க, சுடர் விளக்கே ஆயினும் தூண்டுகோள் அவசியம்பாங்க. கேள்வி இருக்கா கேள்வி இருக்கான்னு சொல்லி கேட்டாங்க. முன்னால் வரல. ஆனால் நண்பர் தம்பி இளங்கோ அவர்கள் வாத்தியார் அவர் வந்து முன்னால் வந்து ஒரு கேள்வி கேட்டார். எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதே போல் நான் என்ன கேட்குறேன்னா, அம்மாட்ட என்ன கேட்குறேன்னா, நான் இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பத்தாறு வயசாச்சு, பாடவே தெரியாது. ஆனால் இப்போ பாடுறேன். பேசவே தெரியாது, மைக்கு முன்னால் பயம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு விஷயத்தை பேசிட்டு வரேன் பல கூட்டங்களில். நான் என்ன கேட்குறேன்னா, அம்மாட்ட என்ன கேட்குறேன்னா, இப்போ புத்தகம் படைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆசை இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, இந்த மைக்கு பிடிச்சி பேசுகிறவங்கள ரெண்டு வெரைட்டி இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம்.
நிமிஷமா?
மைக்கு முன்னால் பேசுகிறவங்களே உலக அளவில் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அறிவு சார்ந்து, இன்னொன்று உணர்வு சார்ந்து. டாக்டர் அம்மா இப்போ முன்னால் வந்து கேட்டாங்க பாருங்க, படைப்பு உருவாக்கம். அம்மா சொன்னாங்க உருவாகணும், தன்னால் உருவாகணும், கிரியேஷன் வந்து தன்னால் வரணும் அப்படின்னாங்க. ஆக ரெண்டு பேர் தான் மைக்கு முன்னால் பேசுகிறவங்க. ஒன்று சொல்லாளர்கள், இன்னொன்று பேச்சாளர்கள். நான் வந்து அனுபவித்த விஷய விஷயத்தை நிறைய கூட்டங்களில் பேசிட்டு வரேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசை. அப்படி என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், எண்ணம் போல் வாழ்க்கை, law of creation, law of attraction. நம்ம நினைக்கிறத அம்மா சொன்னாங்க, நம்ம நினைக்கிறதா நடக்குது. அதை புத்தகமாக கொண்டு வரணும்னு சொல்லி ஆசையாக இருக்கு, படைக்கணும்.
பாஸ்வேர்டு தெரிஞ்சால் ஃபோட்டோ எடு.
என்னையா ஃபோட்டோ எடுக்க?
அது வெளிநாட்டுக்காரங்க படைச்சி எல்லா ஸ்டால்லையும் இருக்கு.
கேள்வி கேட்குறாங்களே, அப்புறம் அவங்க வச்சு
வெளிநாட்டுக்காரங்க படைச்சி அது தமிழாக்கத்தில் எல்லா ஸ்டால்லையும் நிறைய ஸ்டாலில் இருக்கு.
ஒருத்தன் எனக்கு
ஆனால் அதை நான் புத்தகமாக பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஆசை இருக்குது.
அடுத்த ஸ்டேஜ்
அதுக்கு எப்படி ஆரம்பிக்கணும், அது என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு தூண்டுகோலாக நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆ அதாச்சு.
சேர் பண்ணணும்னு நினைக்கேன்.
ஆ ஐயா சொன்னாங்க, அவருடைய படைப்புகளை நான் புத்தகமாக கொண்டு வரணும், அந்த ஆர்வத்தை எனக்கு ஊட்டுனீங்கன்னு சொன்னாங்க.
எப்படா நடத்துறதுன்னு பார்த்தாங்க.
உண்மையிலேயே அது ரொம்ப எளிது. இப்போல்லாம் தன்னுடைய கருத்துக்களை புத்தகமாக வெளிக்கொண்டு வருவது என்பது முன்பு போலலாம் இல்லை. ரொம்ப எளிதாக புத்தகத்தை கொண்டு வந்துடலாம். நீங்கள் எதை எது சார்ந்து எழுத விரும்புகிறீங்களோ அதை எழுதி தொகுத்துருங்க. கண்டிப்பாக அதை புத்தகமாக உங்களுடைய ஆசையின்படி ஒரு பதிப்பகத்தின் மூலமாகவோ அல்லது நீங்களாகவோ சுயமாகவோ கூட அதை புத்தகமாக கொண்டு வரலாம். உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நல்ல வேளையில் எல்லாம் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, சிறப்பாக இந்த உரையை கேட்டீங்க. குறிப்பாக அந்த மருத்துவர், இன்னும் நண்பர் இளங்கோ, இது எல்லோருமே சிறப்பாக கருத்து உங்களுடைய கருத்துக்களை எங்களை வந்து தெரியப்படுத்துனீங்க. ரொம்ப நன்றி, அனைவருக்கும் நன்றி.